எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்போ இந்த தகவல் உங்களுக்கு தாங்க. செக்கு மெஷின் போட்டு செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா தகவலும் நாங்கள் இலவசமாக சொல்லித்தரோங்க. ட்ரைனிங் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் எங்கள் ஃபேக்ட்ரிக்கு வந்தீங்கன்னா செக்கு எண்ணெய் தொழிலை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கலாங்க. கடலக்காய் உடைக்கிறதுலேருந்து எண்ணெய் உற்பத்தி வரைக்கும் என்னென்ன தகவல் தேவையோ எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோங்க. உணவு உற்பத்திக்கு தேவையான இந்த ட்ரையர் செட்டப்பு ரொம்ப குறைஞ்ச விலையில் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. நீங்கள் இது சின்ன சைஸ்லேயும் பண்ணிக்கலாங்க. ச அளவு பெருசாக இருக்குன்னு நினச்சி இது நிறைய முதலீடாகவும் நினச்சிடாதீங்க. இது நம்ம தேவைக்கேற்ப சின்னதாக கூட பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம கடலை தேங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக காய வச்சு ஆட்ட முடியுங்க. ஓப்பனில் போட்டால் மழை வந்துருச்சுன்னா சிரமங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக காஞ்சிட்ருக்கு பாருங்கள். சல்ஃபர் போடாமல் கெமிக்கல்லாம் ஃப்ரீயாக. ஸோ இந்த மாதிரி உணவு தொழில் தொழிலுக்கு தேவையான எல்லா தகவலும் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரேங்க. இதுக்காக நாங்கள் என்னங்க செலவு பண்ணுறோம்? நீங்கள் தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, நாங்கள் எங்கள் இடத்துல இருக்கோம். தகவல் வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் இலவசமாக சொல்லித்தரோம். இதுக்கெல்லாம் காசு வாங்க வேண்டியது இல்லைங்க. இது ஒன்றும் பெரிய விஷயமும் இல்லைங்க. அதனால் உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றிங்க.